ஹாய், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அது மாமா சொல்லுவார், சொல்லுங்க.
ஆமாம், சிவகங்கை மாவட்டம் தமராக்கின்ற ஊரில் எங்கள் மாமனாருடைய குலசாமி கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு ஒவ்வொரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்க்குற இந்த இடம் எது பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் வண்டியூர் தெப்பக்குளம். இதுதான். இங்கே தான் தேரோட்டம் நடக்கும். இது தெப்பத்திருவிழா நடக்கும். மதுரையில் இருக்கிற வண்டியூர் தெப்பக்குளம் தெப்பத்திருவிழா சூப்பராக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிவன் பார்வதி அப்படியே தெப்பத்தேரில் வருவாங்க. இதே இடத்துல தான் வண்டியூர் மாரியம்மன் கோவிலும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்தாச்சு மணலூர். மணலூரில் ஒரு பிரேக்கு. எப்பயுமே காலையில் கிளம்புனா ஒரு பிரேக் போடுவோம்ல, அது வந்து இன்னும் இந்த தடவை மணலூரில் டிஃபன் ஐட்டம், டிஃபனை முடிக்கிறதுக்காக ஹோட்டலில் உட்காந்துருக்கோம். பார்த்திங்கன்னா தோசை, பூரி, அது ரெண்டு தான் இருக்குது. நாங்கள் எப்பயுமே வெள்ளனாவே கிளம்பிடுறதுனால கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. இது வந்து கடை பேர் ரோட்டோரம் இட்லி கடை. ஃபஸ்ட்டு எங்கள் பாப்பாவுக்கு தான் தோசை வந்துச்சு. அதுக்கு தோசை பாருங்கள் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பூரி செட்டு. மாமாவுக்கு வந்து பூரி சாப்பிட்டாரு, அதனால அடுத்தது தோசை வந்துருச்சு. என் பையனும் தோசை சாப்பிட்றான். அக்கா என்ன சாப்பிட்றேன் பார்த்தீங்களா, பூரி செட்டு. டிஃபனை முடிச்சுட்டு அங்கனக்குள்ளே 2-3 ரீல்ஸை போட்டோம். ஹோட்டல் வாசல்லையே 2-3 ரீல்ஸை போட்டு அப்படியே வந்தாச்சு. கொட்டகுடி தமராக்கி கலிகாத்த ஐயனார் கருப்பு பாருங்கள், ரெண்டு பக்கமும் குதிரை கம்பீரமாக இருக்கா. கோயிலுக்கு வந்தாச்சு. ஐயனார் கோயில். இது ஊர் பேர் வந்து கொட்டகுடி தமராக்கி. எந்த மாவட்டம்னு கேட்டிங்கன்னா சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திலேருந்து கொட்டகுடி தமராக்கின்னு இங்கே தான் நாங்கள் கிளம்பி வந்தோம். இங்கே வந்து இது வந்து எங்கள் அப்பா வீட்டு சாமி. என்ட்ரன்ஸு இதுதான். அப்படியே உள்ளே வர வேண்டியதான். கோபுரமெல்லாம் தரிசனம் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் குதிரையில் வாகனம், குதிரை வாகனத்தில் வச்சுருக்காங்க. மணியெல்லாம் நேர்த்திக்கடன் பாருங்கள், எவ்வளோ மணி கட்டி விட்ருக்காங்கன்ட்டு. இது எல்லாமே மக்கள் வந்து மொதல் நாள் நைட்டே போயிடுவாங்க. பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை நைட்டு நல்ல சாமி ஆடுறவங்க ஃபுல்லாக சாமி ஆடுறது, பொங்கல் வச்சு கெடா வெட்டு எல்லாமே நைட்டு தான். சிவன் ராத்திரிக்கு விடிய விடிய முழிச்சிருக்கிற மாதிரி இங்கே வந்து பங்குனி உத்திரத்துக்கு விடிய விடிய முழிச்சிருந்து சாமி கும்பிடுவாங்க. சாமி ஆட்டம் அது இதுன்னு இருக்கும். நைட்டு நாங்கள் போகலை, நாங்கள் வந்து காலையில் தான் போனோம். எல்லாம் முடிச்சுட்டு டிஃபனையும் முடிச்சுட்டு உட்காந்து பேசியிருக்காரு பாருங்கள் எங்கள் சின்னக்கா வீட்டுக்காரவங்க. பேர் சுரேஷ்குமார். சின்னக்கா வீட்டுக்காரர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஃபோன் வாங்குதில்ல அது சின்னக்கா. இவங்க வந்து பெரியக்கா. பெரியக்கா பேர் வந்து சரஸ்வதி, சின்னக்கா பேர் வந்து சித்ராதேவி. எல்லோரும் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி. அப்படியே காலை டிஃபனை முடிச்சுட்டு ஹாயாக உட்காந்துருந்தாங்க. நாங்களும் உள்ளே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இது வந்து பின்வாசல். பின்வாசலில் வண்டிகை ஃபுல்லாக போட்டுருவாங்க. நல்லா பெரிய வேப்ப மரம் பாருங்கள், எவ்வளோ வண்டி போட்டிருக்காங்க. அந்த நிழல் வேப்ப மர நிழலில் போட்டு பின்னாடியும் ஆளுங்க உட்கார்றதுக்கு தாவாரம் எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாம் கலிகாத்த ஐயனார் உள்ளே போனோம். நான் வந்து லேட்டாக போனேன். எல்லா பேரும் உள்ளே போய் சாமி கும்பிட்டாங்கன்னு அதுக்கப்புறமா போனேன். வாங்க நம்ம ஐயனாரை மனதார வேண்டிக்கங்க, தெரியுதா? அதுக்கப்புறமா சின்ன சின்ன கோயில்கள். இது வந்து ஆண்டிச்சாமி திருக்கோவில். ஆண்டிச்சாமி நல்லா கும்பிட்டுக்கோங்க. இது வந்து கார்த்திகை மாதத்தில் அந்த ஊர்க்காரங்க சிலை எடுப்பாங்க. அந்த இதுதான் எல்லாமே பொம்மை தூக்குறதுன்னு சொல்லுவாங்க. அந்த இது பின்னாடி வச்சுருக்காங்க. இதே கோயிலில் கார்த்திகை மாதம் அந்த ஊரில் உள்ளவங்க சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து பங்குனியில் போய் பங்குனி உத்தரத்துக்கு சாமி கும்பிடுவோம். இது பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை முருகன் சன்னதி. இது வந்து நல்லா கும்பிட்டுக்கோங்க முருகனை. முருகனை தரிசனம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே லெஃப்ட் எடுத்து வந்தோம் அப்படின்னா இது வந்து மகாலட்சுமி. அதுக்கடுத்து நவக்கிரகம் இருக்குது. நவக்கிரகம் கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க. நவக்கிரகத்தை சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அதாவது ராக்காயி, நிறைய பேச்சி நிறைய இருக்கும். கருப்புசாமி, ஆண்டிசாமி எல்லா தெய்வமும் அப்படியே லைனாக வச்சுருப்பாங்க. கருப்பு தான் இது. ஃபஸ்ட்டு இருக்கிறது மொதல் இருந்தது ராக்காயி, இது வந்து கருப்புசாமி.
எல்லாமே வச்சுருப்பாங்க. வரிசையாக அப்படியே இருக்கும். என்னென்ன பேருன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லா சாமி கோயிலை சுற்றி இருக்கும். நடுவில் மக்கள் உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா? நடுவில் மக்கள் உட்காருவாங்க. அப்படியே சுற்றிலும் சாமி வச்சுருப்பாங்க. அம்மா வந்து வண்டியில் அக்கடான்னு உட்காந்துருக்காங்க பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டியில் வந்து உட்காந்தாங்க. அந்த செல்லு பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து தம்பி மகன், இது தம்பி பொண்ணு, அவங்க தங்கச்சி. அவன் பேர் மதன், இவ பேர் வந்து தன்சிகா. மருமக எனக்கு தம்பி மக, சின்ன தம்பி மக. ரெண்டு தம்பி இருக்காங்க. இது வந்து சின்ன தம்பி அழகர், அழகரோட பொண்ணு பையன். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊரணி பாருங்கள். ஊரணியில் இவ்வளோ வருஷமாக நான் போய் 6 வருஷம் ஆச்சு. ஆனால் இவ்வளோ வருஷம் கழித்து தெப்பத்தில் தண்ணி நிறைய கிடந்துச்சு. இந்த பாருங்க, அது வந்து கண்ணாடி போட்டு உயரமாக இருக்கான்ல அக்கா பையன் அரவிந்த். அதுக்கப்புறம் மொட்டை போட்டு ப்ளூ கலர் சட்டை தான் பெரிய தம்பி ஐயனார். அது வெங்கட்டு, எங்கள் அக்காவுக்கு நாத்தனா மையன். அதுக்கப்புறம் என் பையன் நிற்கிறேன். எல்லாம் எங்கே மீட்டிங் போகிறதுக்கு எங்கே பிளான் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏலாத்தா கோயில் இருக்குது பக்கத்தில். அதுக்கு போகிறதுக்கு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. குட்டியானையில் யார் யார் வரா, டூ வீலரில் யார் யார் வரான்னு பிளான் ஓடிட்டுருக்கு. உடனே ஒரு வழியாக முடிவு பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே நாங்கள் 4 பேரும் 2 வண்டியில் கிளம்பிட்டோம். மற்றவங்க எல்லாரும் அந்த குட்டியானையில் வர்றாங்க பாருங்கள். அந்த கை கட்டுறார்ல சின்னக்கா வீட்டுக்காரரு அரவிந்த், வெங்கட்டு, மதனு, மேலே நிற்கிறது தன்சிகா, உதயா. அது வந்து ப்ளூ கலர் சேலை. அந்த குட்டி பையனை தூக்கி காட்டுறாங்க பாருங்கள். அது வந்து அவங்க பையன் பேரன், மகப்புள்ள பேரன் அவன். அவங்க பேர் மீனா. அதாவது எங்கள் தம்பி ஒய்ஃபோட அக்கா அவங்க, மீனா அவங்க பேர். வாங்க, அடுத்தது இதோட தொடர்ச்சி இரண்டாம் பாகம் போடுறேன், அதையும் சேர்த்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்தது நம்ம ஏலாத்தா கோயிலுக்கு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் வருது, கண்டிப்பாக பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.